Hello நண்பா, நீங்கள் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறீர்களா? முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எவரும் இந்த உலகத்தில் வெற்றியாளராக பிறப்பதில்லை. வெற்றியாளர்களின் முதல் பாடம் தோல்வியே. அதிலிருந்து கற்றுக்கொண்டுதான் அவர்கள் வெற்றியை நோக்கி நகர்கிறார்கள். உங்கள் தோல்வியை வெற்றியாய் மாற்ற 4 வழிமுறைகளை நாம் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். 1. வெற்றியால் பதிலளி. நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்முடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். நாம் தோற்க வேண்டும் என்று மனதில் எண்ணுகிறார்கள். அதற்காக சூழ்ச்சிகள் பல செய்கிறார்கள். அத்தகைய சமயத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அவர்களை பற்றி மனதில் துளி கூட எண்ணக்கூடாது. நமது எண்ணம் முழுவதும் நமது செயலிலேயே இருக்க வேண்டும். நமது கவனம் முழுவதும் வெற்றியின் மீதே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றியை அடைய முடியும். இன்னும் தெளிவாக கூறினால், அவர்கள் கூறும் கருத்துக்களை நாம் மூளைக்கு எடுத்து செல்லக்கூடாது. நம் வெற்றியே அவர்களுக்கு நாம் அளிக்கும் பதில். இரண்டாவது வழிமுறை, காலம் பொன் போன்றது, அதை வீணாக்காதே. ஒரு வேலையை செய்வதில் காலம் தாழ்த்தாதே. அப்படி செய்தால் அது மேலும் உங்களுக்கு சுமையாக மாறும். நாளை செய்யலாம் என்று விட்டால் நாளைய வேலை பளுவுடன் இதையும் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். அதனால் காலத்தை வீண் செய்யாமல் எடுத்த வேலையை உடனே செய்யும் பழக்கத்தை கொள்ளுங்கள். மூன்றாவது வழிமுறை, தோல்வியை அனுபவமாக மாற்ற கற்றுக்கொள்ளுதல். நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்றால் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்று பாருங்கள். அதில் என்ன தவறு நேர்ந்தது என்று ஆராய்ந்து பாருங்கள். மறுமுறை அந்த வேலையை செய்யும் போது அதே தவறு நிகழாமல் பார்த்து கொள்ளுங்கள். மறுமுறை அந்த வேலையை சரியான விதத்தில் செய்து அதன் மூலம் வெற்றி அடையலாம். நான்காவது வழிமுறை, தளர்ந்து போகாதே. தோல்வி அடையும் போது உங்கள் தன்னம்பிக்கை குறையும் நிலை ஏற்படும். அத்தகைய சூழ்நிலையில் மனம் தளராமல் உன் தன்னம்பிக்கையை வளர்த்து முயற்சி நீ ஈடுபட வேண்டும். அதுவே உனக்கு சக்தியும் ஆயுதமும். தன்னம்பிக்கையோடு அந்த வேலையை மீண்டும் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. எனவே மேற்கூறிய 4 வழிமுறைகளை கடைபிடித்து உங்கள் தோல்வியை வெற்றியாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.